ஒரு பத்தாயிரம் கோடி மாவட்ட செயலாளர்கள் வேற கட்சியில ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி மந்திரி மாவட்ட செயலாளர். ஆனா நம்ம தலைவர் யார் அன்று சைக்கிள் ஓட்டி போஸ்ட் ஓட்டினாரோ அவருக்கு தான் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். விழி தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். டிவி கட்சியினை விமர்சிக்க வேண்டாம், கடந்து செல்லுங்கள். நமக்கு ஏராளமான வேலைகள் இருக்கிறது. எதற்காக அப்படி சொன்னார் சொன்னால், நாம் அவர்களை விமர்சனம் வைக்கவில்லை, கேள்விகளை தான் கேட்கின்றோம். அவர்களுடைய செயல்பாடுகளை, நடவடிக்கைகள் கேள்வி கேட்கக்கூடிய செயலாக தான் இருக்கிறது. ஆனால் அவர்களை விமர்சனமாக எதிர் எதிர்கொள்கிறார்கள். சீ விஜய் எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே சீமான் அவர்கள் திமுகவிடம் பெட்டி வாங்கி கொண்டு பேசுகிறார் என்று அவதூறுகளை அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த டிவி கட்சியினர்கள், சிந்திக்காத கூட்டங்கள். முக்கியமாக ஒரு விஷயத்தை என்ன சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். நம்முடைய கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் முன்னால் இன்னும் இருபது ஆண்டு காலமாகும். அவர்கள் சரியாக அரசியல் கற்கவில்லை என்பதை தான் நம்ம உணர்த்த முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு கொள்கை தலைவன் பதினஞ்சு ஆண்டுகள் போராடுகிறார், கருத்துக்களை எடுத்து வைக்கிறார், அவர் செயல்பாடுகளை பார்க்கிறார், அதன் மூலம் மக்களை ஈர்ப்பு ஏற்படுகிறது. அப்போதான் சரியான தலைவர் உருவாகும் என்பது நம்மளால் உணர முடிகிறது. எந்த ஒரு அடிப்படை அரசியல் அறிவோ தெளிவோ இல்லாத ஒரு விஜயின் பின்னாடி ஒரு கூட்டம் போகுதுன்னு சொன்னால் அதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இதற்காகத்தான் நான் சீமான் அவர்கள் நாம் வழியை பார்த்து கொண்டு நம்முடைய வேலைகளை ஏற்கனவே கடந்து செல் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த தற்கொலை கூட்டங்கள் தொடர்ந்து முன்பு சீமான விஜய் அவர்களை கடந்து கடுமையாக எதிர் எதிர்வினையாற்றினார், பெட்டி வாங்கி கொண்டு திமுகவிடம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார்கள். இப்போ வந்து இப்போ ஏன் மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு அந்த தவக்காணியில் கூட்டங்கள் பேசுகிறது. இன்னும் நீங்கள் புரிதல் இல்லாமல் தறிவு கூட்டம் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதுதான் தெளிவாக சொல்லிவிட்டார். நீங்கள் கருத்துக்களை கருத்தை எதிர்கொள்ள மாட்டேங்கிறீர்கள், அதில் உங்களுக்கு பதில் இல்லை என்பதை தான் சொல்லுகிறார். அதை கூட அறியாமையே நீங்கள் இருக்கிற இருக்கிறீர்கள் என்பதுதான் புரிகிறது. ஒரு கொள்கை தலைவன் செயல்பாடுகளை தாங்கி நிற்கும் அவரை பின்பற்றி செல்கின்ற கூட்டங்களுக்கும் ஒரு நடிகன் கூத்தாடி அரசியல் எந்த அடிப்படையில் அவர் பின்னாடி போகிற கூட்டமும் ஒன்றா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னென்று சொன்னால், அந்த கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் செயல் ஏராள அரசியல் தெளிவு செயல்பாடுகள் இருக்கின்றதா? நாம தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் எந்த அளவுக்கு சிந்தித்து கற்று அதை மக்களை எடுத்து விடுறது, மக்கள் எடுத்துக்கிற செயல்பாடுகளை தெள்ள தெளிவாக இருக்கிறார்கள் என்பது அது போன்று யாராவது ஒன்று இருக்கிறதா? ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுறது கூட சரியான ஆள் இல்லை. அதையும் காப்பி அடித்து தலைவர் என்ன பேசுகிறாரோ அதை தொண்டர்கள் அப்படியே பார்த்து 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 காப்பி அடிக்க கூடிய பொறுப்பாளர் கூட அப்படி தான் இருக்கிறார்கள். இந்த செயலர்கள் கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசுகிறார், எனக்கு எந்த அழுத்தமும் இல்லை, அப்படி அழுத்த அப்படி அழுத்தத்துக்கு பயப்படுற ஆளாண்ணா, அப்படிலாம் பயப்படுற ஆளா, மூஞ்ச பாருங்க, சொல்லும் போதே புரிகிறது நீங்கள் எந்த அழுத்தத்தில் இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. உங்களால் தொடர்ந்து ரெண்டு ஆண்டு காலத்தில் நீங்கள் கட்சி தொடர்ச்சியாக மக்களிடத்தில் இப்போ களமாடுறது ஒன்றுமே இல்லை. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் எப்பயோ ஒரு வெளியே வந்து அதுவும் அறிக்கை மூலமாக தான் தொடர்ந்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது கொண்டு கொண்டிருக்கிறது தவிர களத்தில் இறங்கி மக்கள் பிரச்சனையை பங்கெடுத்து ஒன்று போதும் இல்லை. அதுவும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீங்கள் அடங்கி ஆட்டி அடங்கி போய்விட்டீர்கள். வெளியே வீராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் கொண்டு அறிக்கை மூலம் மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உள்ளுக்குள்ளே ஆயிரம் பயங்கள் இருக்கிறது. எல்லோரும் நம்மளோட வருவாங்களவா, எல்லாரும் நம்ம கூட வருவாங்களா இல்லையா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொன்னீங்களே, எல்லோ அரசியல் தலைவர்களையும் மூத்தவர்களை நீங்கள் முட்டாளாகி நடத்தி கொண்டிருக்கிற விஜய் அவர்கள். பழுத்த மூத்த அரசியல்வாதிகள் பல கட்சிகள் இருக்கிறது. அவர்களும் இவரை நம்பி நேற்று ஆரம்பித்த ஒரு அரசியல் புகழ் திரைத்துறை மூலம் புகழ் வெளிச்சம் கொண்டு பணம் சம்பாதித்த பிறகு நம்ம நம்பி எல்லாம் வந்து விடுவார்கள், பணம் இருக்கிறது அப்படின்ற நம் அவநம்பிக்கையில் மூத்த அரசர் நம்மளை நம்பி வருவாங்களாம். இவர்களெல்லாம் வந்த பிறகு இவரை தூக்கி முதலமைச்சர் சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து இவங்கெல்லாம் வந்து ஐயா ஒரு சீட்டு அடிச்சு கூட கேட்பாங்க என்ற அளவுக்கு ஒரு ம அந்த மற்ற தலைவர்களை ஏளனமாக எடுத்திருக்கிறார். நம்ம கூட வருவாங்கன்ற சிந்தனையிலே இருக்கிறது உன்னுடைய அகம்பாகம். திரைத்துறை என்ற புகழ் இருக்கிறது, பணம் இருக்குது என்ற அகம்பாகம் மட்டும்தான் இருக்கிறது. உனது ஆற்றல் அறிவோ தெளிவோ இல்லை, பேராசை மட்டுமே இருக்கிறது விஜய் அவர்களுக்கு. நாம் அதை கடந்து செல்ல வேண்டும் தான் பார்க்குறோம் நம்ம. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து தொடர்ந்து அவருடைய பதில் என்றால் ஆபாச பதில் தான் வருது, ஒரு அணுகுமுறையான பதிலே வராது அவர்களிடத்தில். இதுதான் நம்ம அரசியல் தற்கொலைன்னு சொல்கின்றோம். எந்த பேராசையுமே இல்லாத விஜய் அவர்களுக்குத்தான் பலாயிரம் கோடி சொத்துக்கு செய்துவிட்டு சொகுசு கார்கள் தனி மாநிலத்தில் இப்போ கூட்டங்களுக்கு ஒரு ஒரு கோடி எண்பது கோடி நூறு கோடி கூட்டம் பொதுக்கூட்டம் போடுகிறீங்க. இப்போ தற்போது நடந்திருக்குன்னா அதுக்கு ஐம்பது கோடியாக இருக்கலாம் இருக்கலாம் பத்து கோடி கூட இருக்கலாம். இவ்வளோ காசு அள்ளி தெளிக்கிற உனக்கு தான் பேராசை இல்லைன்னு சொல்லுது. இவ்வளோ பணத்தை அள்ளி தெளிக்கிற நீங்கள் இப்போ அந்த பணத்தை மறுபடியும் எப்படி எடுப்பீர்கள் நீங்கள்? அந்த எண்ணம் தான் உங்களுக்கு பதிலே வரும். நீங்கள் எப்படி ஒரு சிறப்பான ஆட்சிக்கு வந்து அரசியல் கொடுக்க முடியும்? உங்களுடைய கூட்டணி வைத்தால் கூட உங்களுடைய எம்எல்ஏ எம்பி வெற்றி பெற்றால் கூட அவன் கொள்ளையடிக்கிற நோக்கம் தான் இருப்பான். ஏன்னா இது வரைக்கும் போஸ்டர் ஒட்டி பல செலவுகளை செய்தவன், லட்சங்களை செய்தவன், கோடிகளை செய்தவன். என்ன செய்வான் அரசியல் வந்தாலும்? இப்போ ஆட்சிக்கு ஒரு போய் கட்டுப்பாடு, ஒரு தலைவனுக்கு சொல்லு கட்டுப்படாத ஒரு கூட்டம் தற்கொலை கூட்டமாக இருக்கிறது. ஒரு தலைவர்கள் முதல் தொண்டர்கள் முதல் கட்சி பொருள் எவருமே கட்டுப்பாடு இல்லை. ஆபாசில் ஒரு லெஃப்ட் பாண்டிங்கிற ஒரு தேனியில் ஒருவன் வந்து ஆபாசம் வந்து மிரட்டல் விடுறான் சீமானவர்களுக்கும் விஜய் அவர் சாட்டை அவர்களுக்கும். இதான் நாகரிகமாக? தவறு இருந்ததுனாக்கா எதிர்கூறில் ஆட்டலாம், அதுக்கு எதிர்மறை பார்க்கலாம். மிரட்டும் விடணும்னா அவங்க வழக்கு பதிவு கொடுத்துட்டாங்க, வழக்கு பதிவு கொடுத்துட்டாங்க நாம் தமிழ் சார்பாக. இதுதான் இவருடைய அராஜக போக்கானதான் ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டத்தை தான் உருவாக்கி திமுக போன்று அநாகரிக செயல்பட்டு கொடுக்க பார்த்தீங்களா வன்முறைகளை, அதே போன்று இந்த கூட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த கட்சியின் ஆரம்பத்தில் வளர்த்து விடக்கூடாது. எடப்பாடி அவர்கள் இந்த கூட் எடப்பாடியார் மீது ஒரு குற்றம் இருக்கிறது. இவர் கூட்டணி வருவார்கள் வருவார்கள் என்று அவர்கள் மீது கரூர் சம்பவத்தை நியாயப்படுத்தி அரசு தான் பிரச்சனை, விஜய் சைடு பிரச்சனை வந்து ஒரு நியாயப்படுத்தி பேசுனீங்க பார்த்தீங்களா. இப்போ கூட்டணிக்கு வராத போது தான் விஜயும் இது இப்போ அள்ளி தெளிக்க அதிமுக அள்ளி தெளிக்க ஆரம்பிக்கிறது விமர்சனங்களை. நாற்பத்தொரு சம்பவம் உயிரிழந்த சம்பவத்தை யார்? விஜய் தான் காரணம்.
அப்படி வந்து பண்ணையார்த்தனம் பண்ணினீங்க. இருபத்தொம்பது செத்தம் உயர்ந்த வீட்டுக்கு வீட்டு சென்று நீங்கள் சந்திக்காமல் நீங்கள் எதுக்கு வந்து வீட்டுக்கு அவங்களோட பண்ணையார் இடத்துல வந்து வச்சு அனுசரிச்சிங்க? கேள்வி இப்போ எழுப்புறீங்க. நீங்கள் மண்டியிடாத மானம் என்று சொன்ன அம்மாவோட படம் படத்துக்காக தலைவர் படத்தை எடுத்துக்காக டைம் டு லீவ்னு போட்டிங்களே, அப்போ வந்து கை கட்டுனீங்களே, மன்னிச்சிருங்கம்மான்னு வீடியோ போட்டிங்களே, காலில் விழுந்தீங்கள, நீங்கள் தான் மண்டியிடாத மானம்மா, யாருக்கும் பயப்படாதம்மா. இப்படி அதிமுக தள்ளி இப்போ பேசிக்கணும். முன்னாடியே நீங்கள் விமர்சிக்கல. நீங்களும் சுயநலவாதிகள் தான், நீங்களும் நேர்மையாக இல்லை, தேவைக்காக பேசுகிறீர்கள் அதிமுகவும். சீமான் ஒருவன் மட்டும்தான். சரி என்றால் சரி ஆதரவு, இல்லை தவறான தவறு, எந்த கட்சியாக இருந்துட்டு போ. அங்கே தான் இப்படி ஒரு தளம் தேவைப்படுகிறது. நேரத்துக்கு ஏற்ப அவர்களை பலவீனப்படுத்தி பேசுகிறவர்களோ கட்சியாளர்கள் அல்ல. இபிஎஸ் அவர்களும் ஒரு சுயநலவாதி தான். அது மாற்று கட்சி இல்லை, திமுக மாற்று கட்சி கிடையாது. திமுக இப்போ கொடூர சம்பவம் செஞ்சு கொடுத்துருது, திருப்பி நான் இபிஎஸ் கொடுத்தோம்னா அதோட பாதாள போய் போய்விடும். டிவிக்கு அதுக்கு மேலே மோசம். அப்போ அப்படி எதுக்குமே பேராசை இல்லை, பேராசை இல்லை, யார்கிட்ட மண்டியில் அப்படி வீராசனம் பேசுகிறவங்க தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரோல்ஸ் ராயல் இறக்குமதியில் வந்து ஒரு லட்சம் அபராதம் விதித்திருக்குது, வரியை கட்டாதவர் வந்து விஜய் அவர்களுக்கு. இவர் தான் வந்து பேராசையிலேயே மக்கள் நல்ல ஊழலாட்சி கொடுக்க போகிறான். ரெண்டாயிரத்தி பதினேழு புலி படத்தில் பதினஞ்சு கோடி முப்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு பதினஞ்சு கோடி தான் கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு அரசுக்கிட்ட வரியை பேசியிருக்கிறாரு. அது ஒன்றரை கோடி அபராதம் வந்திருக்கு. இந்த வழக்கு வந்து ஜூன் மாதம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் அதே போன்று நிதி நிர்வாகம் படத்தோட வசூல் மூணு மோசடி செய்ததாக பணம் பறிப்பு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏழு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஒரு நடிக்குத்துறையிலேருந்து பணத்தை வரியாக வரி கட்டாத இவர் தான் சமூக சாதாரண மக்களை நம்ம உழைக்கிறோம் போகிறோம், இல்லை நிறுவனம் எடுத்துருக்கிறவங்களோ அவங்க முதலீடை போட்டு பணத்தை ஈட்டி பல கோடி சம்பாதிக்கிறாங்க. அது அவங்களோட முதலீடு போட்டு எடுக்கிறாங்க. இவருக்கு டான்ஸ் தான், ஆட்டம் தான், பாட்டு தான். முதலீடு போட்டால் வேறு ஒரு ஆள் பல கோடி போடுறான். எந்த முதலீடு போடாமே ஒரு நடிப்பை வைத்து ஆட்டத்தை வைத்து கொண்டு இப்போ நான் போய்ட்டு நூறு வேறு கோடி இப்போ சம்பளம் வாங்குறீங்கன்னா அங்கே உழைப்பு இருக்கா உங்களுக்குல? அதே நடிப்பு வேறு நடிகர் கூட நடிப்பாங்க. புகழ் மூலியமாக தான் அந்த வருமானம் வருது. இந்த உழைக்காமல் ஈஸியாக சுலபமாக இருபது போட்டு சம்பாதிக்கிறீங்க, வருமானம் வருது. அதுக்கு வரி கட்ட கூட துப்பு இல்லாத நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்து நல்லது செய்ய போகிறாங்களாம். என்னத்தை காப்பாற்ற போகிறீங்க? மண்ணை காப்பாற்ற போகிறீங்க, மன வள்ளத்தை காப்பாற்ற போகிறீங்களா, இல்லை நாட்டு ஊழல் பிரச்சனை காப்பாற்ற போகிறீங்களா, இந்த போதையில் இருக்கிறத நிவிக்க போகிறீங்களா? ஒன்றும் கிடையாது. புகழ் இருக்குது, அணில் கூட்டம் இருக்குது, வச்சு நம்ம வந்து ஒரு அரசியல் செய்யலாம்னு வந்திருக்கீங்க. பணத்திமிரு தான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. இப்போ உங்கள் கட்சியில் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? என் கட்சியில் வந்து பொறுப்பாளர் கொடுக்குறோம் போய் கடைசி தொடர முன்னாடி பேப்பர் ஓட்டி போஸ்ட் ஓட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுக்கு தான் நாங்கள் போஸ்ட் பொறுப்பு கொடுக்குறோம். நாங்கள் பல கட்சியெல்லாம் பத்தாயிரம் கோடி, இந்த பத்து கோடி தான் கோடி சொல்கிறாரு, பத்தாயிரம் கோடி ஐயாயிரம் கோடியாம். ஏதாவது ஒரு தெளிவு இருக்க தலைவனுக்கு? புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் அந்த கலைஞர் வேறு ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி கேட்குறாங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருந்தால் தான் பத்து கட்சியில் பொறுப்பாளர் கொடுப்பாங்களாம். நாங்கள் எதுவுமே பத்தாயிரம் காசு இல்லைன்னா கூட நாங்கள் பொறுப்பை கொடுக்குறோன்னு சொல்கிறாரு இவர் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு. இந்த ஊர்ட்டு ஜூனியர் வீட்டில் வந்து பதிவு வந்திருக்கு பாருங்கள். கட்சி நிர்வாகிகளும் மக பொறுப்பாளர் மிக மகிழ்ச்சியில் இருக்காங்க, பொறுப்பு நிர்வாகிகளும் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்களா டிவி கட்சியில்? ஏன்னாக்கா சீட்டுக்கு பணம் கொடுத்தாதான் நோட் நோட்டு கொடுத்தா தான் சீட்டு. இதுக்கு காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டு கோடி ரூபா நீங்கள் வந்து போடணுமா, ரெண்டு கோடி ரூபா தரணுமா. சலான் போட்டால் தான் எதுக்காகனாக்கா அப்போ தான் இவங்க நிதி செலவு, இவங்க சொல்கிற காரணம் நிதி செலவு பண்ணுறதுக்கும் இவங்க உன்கிட்ட பணம் இருக்குது அப்படி தெரியுமா. அப்படி காசு இருந்தால் தான் சீட்டு பேசுகிறன்ற அந்த கட்சி தான் வந்து நல்ல கட்சியாக, இல்லை உழைக்காதவனுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்களாம். பணம் இல்லைனாலும் பொருளாலும் பொருளாலும் உழைச்சவன் சீட்டான். புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறார், எம்பளத்தின் நாளர்கள் அவர் சொல்கிறார். இதில் பெலிக்ஸ் செரால் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் நியாயமான ஊடகங்கள் மாதிரி பேசிக் கொண்டு கொள்வார். இந்த டிவி கட்சியில் உழைத்தவர்களுக்குத்தான் பொறுப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற டிவி கட்சியில் பெலிக்ஸ் அவர்கள் அந்த மேடையில் சொல்கிறார், கட்சியில் இணைந்தேன், பத்து நாளில் எனக்கு வந்து இணைஞ்சிக்கிட்டேன், பத்து நாள் பொறுப்பு கொடுத்துட்டாங்க, பத்து நாள் மேடை பற்றி பேச போகிறேன் தான் டிவி கட்சி, எந்த ஒரு இதாக எதிர்பார்ப்பு இல்லாமல். அப்போ இந்த உழைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பல ஆண்டுகள் போஸ்ட் விட்டவனுக்கும் இந்த கட்சியில் மாவட்ட இருக்கிற விஜய் ரசிகர்களுக்கு பொறுப்பு இல்லை. இன்ஃப்ளூயன்சருக்கு இவர் you media வச்சிருக்கிறாரு, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறவங்களுக்கு பார்த்தி டிவி கட்சியில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுற கூட்டத்தை இந்த பெரிய கூட்டத்தெல்லாம் கவனித்து தான் பொறுப்பு கொடுத்துருப்பாங்க பார்த்துங்க. அப்போ இது ஒரு தற்கொலை கூட்டம், புகழ் வெளிச்சத்தை மட்டும் தேடுகிற கூட்டம், உழைப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடு கொடுக்காத கூட்டம். நல்லா புரியுது உங்களுக்கு? இதில் எங்கே இருக்குது? விசில் சண்முகத்தை பற்றி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய சேனலில் ரெட் பிக்ஸில் வந்து ஒரு பொண்ணு கூட பேட்டி கொடுத்துருக்காரு. சவுக்கு சங்கர் வந்து முன்னாடி வந்து நல்லவராக இருந்தாராம், அவர் கரப்ஷனாக பண்ண மாட்டாங்க, யார்கிட்ட காசு கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு அவர் பேச மாட்டார் அப்படின்னு வந்து சொன்னார் ரெட் சிராப் சொல்லிட்டு. அவர் ஏதோ இன்ட்ரெஸ்ட் பேசுகிறாரு, அவருக்கு எனக்கும் நிறைய கான்ட்ரடிக்ஷனுக்கு முரண்பாடுகள் இருக்கிறதாங்க அப்படி சொல்கிறார். ஆனாலும் அவருடைய எண்ணங்கள் நிறைவேற உடனே ஏதாச்சும் ஒன்று பேசிவிடுவார், அவங்கள வந்து அவதூறு பரப்புவார் அப்படின்னு இப்போ அந்த வாய் சொல்கிறார். முன்னாடி அப்படி சொன்னார், அவர் கரப்ஷன்லாம் கிடையாது, நேர்மையானவர் சொன்னவர். இப்போ அப்படி சொல்கிறாரு. அந்த பொண்ணு கே பொண்ணு கேட்குறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க பொண்ணு தான். நீங்கள் ஒரு பார்ட்டியில் இருக்கிறனால அவங்க பேசுகிறாங்க, உங்கள் நம்பர் ஆச்சு. இல்லை இல்லை நான் நேர்மைக்கு பக்கம் தான் பேசுகிறேன், நேர்மையாக தான் பேசுகிறேன் அப்படின்னு இப்போ சொல்கிறார். இந்த கட்சியில் இணைந்த பிறகு கூட சொல்கிறார். இந்த கட்சியில் இருக்கிற இருப்பவர்கள் யாருக்குமே தேவைக்கு அந்த கட்சியில் இருக்கிறார்கள், புகழ் வளர்ச்சியில் கைத்தில் இருக்கிறார்கள், தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு ஒரு கூட்டம் தேவைப்படுகிறது, அதற்காக கட்சியில் இருக்கிறார்கள். இந்த விஜய் அவர்கள் ஒரு சுயநலவாதி என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். பேராசை மட்டும் இல்லை, பெரும் ஆசையும் இருக்கிறது. இதனை அவருடைய அப்பா சந்திரசேகர் சொல்லுகிறார், அவர்கள் டிஎம்கேவோட கூட்டணி பேரம் பேச முடிந்து விட்டார்கள் காங்கிரஸ். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து கூட்டணி போயிடுவாரோ இல்லை காங்கிரஸ் போயிடுவாரோ என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு காங்கிரஸ் வந்து திமுக போய் சீட்டு அதிகம் பெற பேசி முடிவாயிட்டது. இப்போ ஐயா காமராஜ் சந்திரசேகர் அவர்கள் சொல்கிறார், ஐயா பாரம்பரியம் இருக்கிறது காங்கிரஸுக்கு என்று அதை காப்பாற்றிக்கொள்ள விஜயை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன பாரம்பரியம் இருக்கிறது? பாரம்பரியம்லாம் முன்பு இருந்தது. காங்கிரஸ் அப்படின்ற நல்ல கட்சியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு படுகொலைக்கு பிறகு தமிழ் இனத்துக்கு துரோகங்களை நீ என்ன முன்னாடியே என்ன பாரம்பரிய பண்பாடு இருந்தாலும் அது காமராஜ் ஐயாவோடு போயிட்டு பாரம்பரியம். அதுக்கு பிறகு அதெல்லாம் அவர் பேரை சொல்லி ஏமாத்துகிற கூட்டம் தான் பிறகுன்றது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் ஒரு மாற்று கட்சியில் மாற்று ஏமாற்று கூட்டம். இது சும்மா தன்னை வந்து பெரும் இதை தானே கேரியர் உச்சத்துலேருந்து கேரியர் உச்சத்துலேருந்து வந்தவர் என்று பெரிய பேசி கொடுக்குறார். இதுக்கு மணி ஐயா சரியான பதில் கொடுக்குறாரு. கேரியர் உச்சத்தில் எத்தனை கோடி எத்தனை கோடி மூவாயிரம் நாடு சொத்து எழுதுறீங்க, எந்த எத்தனை கோடி மக்களை செய்திருக்கீங்க? அப்படியே மக்கள் பணத்தை துறந்துட்டு வந்துருக்கீங்களா? இல்லையே. சரியான பதிலடி கொடுத்துருக்கிறார்.
சரிங்களா? சிந்திக்க வேண்டும். இந்த விஜய் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இது நாம் தமிழர் அரசியல் தான் சிறப்பான மாற்று. வரும் இட வரும் தேர்தல்களே விவசாய சின்னத்தில் வாக்களியுங்கள். விஜய் நாளைக்கு விஜயுடன் இப்போ வந்து இப்போ யாரும் கூட்டணி வராத சூழ்நிலையில் வாங்க வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு அடித்தாங்க, யாரும் வரல. நிரூபிக்கிறதுக்காக ஐயா வந்து சடா ஐயா பேர் ஞாபகம் வரல இப்போதைக்கு. துரை துரைசுரா துரை துரைசாமி ஐயாங்களா, துரைமுருகன் ஐயா, ஒரு ஐயா சொல்லணும், பத்திரிகையில் இருக்காங்களா, பேர் சரி ஞாபகம் வரல. வாக்கு சொந்த நிரூபிக்காத விஜய் நம்பி யாரும் வரமாட்டார்கள். வாரிசு ப்ரூவ் பண்ணுங்க. இந்த வரும் தேர்தலை ப்ரூவ் பண்ணிங்கன்னா நீங்கள் பேசலாம். ப்ரூவ் பண்ணாத போது இப்போ முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் பிம்பத்தை காட்டி கட்டமைக்க போய் விரும்புகிறீங்க. இப்போ ஒரு கருத்து கணிப்பில் அந்த இடமெல்லாம் பெஸ்ட் மீடியான்னு ஒன்று யூடியூப் சேனல் வந்து நியூஸ் சேனல் மீடியம் போது அந்த சேனல் வந்து மிக ஒரு கேவலமான வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயம் சொன்னால் போனதுலேருந்தே கொடுக்கவில்லை, மைக் சின்னம் கொடுத்தார்கள். அது முன்பதாக விவசாயம் கொடுத்தார். இப்போ பிறகு விவசாயம் ஏறு விவசாய சின்னம் மறுபடியும் கொடுத்துருக்கிறார்கள். அந்த சின்னத்தை மீடியாவில் அந்த சின்னத்தை போடக்கூட இந்த மக்களிடம் நாம் தமிழோட சின்னம் இது விவசாய ஏறு விவசாயம் சென்று விடக்கூடாது என்பது ஒரு வன்ம செயல் எடுப்பது ஒரு மீடியா செய்கின்ற கேவலமான செயல் இது. விஜய்க்கு விசிலுக்கு இப்போ தான் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி தான் கொடி சின்னம் போட்டுருக்காங்க. மற்ற கட்சிகளுக்கு இது இந்த மற்ற கட்சிகளுக்கு இது மாதிரி சின்னத்தை மாற்றி போட்டால் இந்நேரம் அந்த ஊடக நிலைமை என்ன? அடித்து நோக்கி இருப்பார்கள். திமுகவோ வேறு கட்சியினோ நோக்கியிருப்பார்கள். அப்போ இந்த த அந்த செயலை செய் இந்த மீடியா எப்படி செய்கிறது? ஒரு ஊடகம் செய்கின்ற வேலையாது. ஏறு ஊழ சின்னம் வந்து விட்டது, அதை போட வேண்டியதான் நீங்கள் போட மாட்டீங்க. சின்ன இந்த இந்த ஏறு ஊழ சின்னம் வந்து ஒரு மாதம் இப்பயே அறிவிச்சிட்டாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள லெட்டர் பேடும் தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு அறிக்கை. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? பொருந்தாத சின்னத்தை கரும்பு சேர்ந்து ஏன் போட்டீங்க? போனதெல்லாம் மைக்கேவில் போட்டிருக்கணும், அப்படி அதை போட்டிருக்கணும்ல. இப்போ விவசாயம் சொன்னால் நான் சரி அறிவிப்பு வரல, இப்போ தான் வந்துருன்னு சொன்னால் கூட போட்டு. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? சீமானுடைய சின்னன்னு சின்ன கூட நீங்கள் என்னத்தான் பேசினாலும் சரி, கருத்து கணிப்பெல்லாம் விஜய்க்கு பத்து பேருக்கு சீமானுக்கு மூணு வருது நாலு வருது பக்கம் கருமையை குறைத்து காட்டுவது, ஒரு ஒரு தொகுதியும் காட்டுவது, எந்த காலத்தில் இல்லாத ஒரு விஜய்க்கு வந்து அதிகம் தூக்கி பிடித்து காட்டுவது, இப்படி மீடியாக்கள் தான் ஒரு வந்து இல்லாதவனை தூக்கி பிடித்து காட்டுவது. ஏன்னு சொன்னால் மக்கள் சில பேர் பார்க்குற என்ன பண்ணுவாங்க, அப்போ இவருக்கு அது இவ்வளோ அதிகம் இருக்குது, இவர் போட்டால் முடிஞ்சு ஆட்சிக்கு வந்துடுவார் அப்படின்றத மனதை உருவாக்குவது இவர்கள் தான் மீடியாக்களோட வேலை. பணம் கொடுத்தாலும் செய்வார்கள். போன தேர்தல் சீமானவர்கள் மூணு நாலு தான் வர சொன்னீங்க, எட்டு வருஷம் வந்தாங்கல்ல. மீடியாக்கள் வந்து பொய் கருத்து கணிப்பு, அவருடைய எண்ணங்களை இங்கே செய்வார்கள், அவர் காசு கொடுத்தா போடுவார்கள். நாம் தமிழரோட அரசியல் என்பது முக்கியமான தேவை ஒன்றுங்கிறது. கருத்து கணிப்புலாம் பொய் பிம்பம். சீமானவருடைய வாக்கு எல்லாமே சிந்தித்து செயல்படுத்தி நல்ல அரசியல் வேண்டும் என்று வாக்களித்த ஒரு வாக்கு அது. மற்ற கட்சிகள்லாம் புரிதலாக போடுகிற வாக்குகள் அது. சிந்திக்கிறவர்களாக நாம் தமிழ் தான் வருவார்கள். ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். நல்ல ஆட்சி வர வேண்டுமானால் நாம் தமிழ் விவசாயத்தை வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.